உலகத்துல அதிகமான மக்களுக்கு தெரிஞ்ச வசனம் என்னது? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவ வீட்லயும் குழந்தைகளுக்கு ஸ்டார்ட் பண்ற வசனமும் இதுதான், கர்த்தர் என் மேய்ப்பர் தான். இப்ப பிரச்சனை, நீ வெள்ளாடா செம்மறியாடா? இந்த செம்மறியாடும் வெள்ளாடும் டிஃபரன்ஸ் இருக்கு. செம்மறி ஆட்டுக்கு மேய்ப்பன் முன்னாடி போகணும், வெள்ளாட்டுக்கு மேய்ப்பன் பின்னாடி போகணும், அதைய துரத்திக்கிட்டு. ஏன்னா அது இஷ்டத்துக்கு போகும், வேலி வேலியா தாண்டும். மேய்ப்பன் தான் இருக்குது. ஆண்டவர் முன்னாடி போகும்போது பின்னாடி போறோமா அல்லது பிச்சுக்கிட்டு போய் அவர் பின்னாடி வந்துட்டு இருக்கிறாரா? ஒரு ஆடு காணாம போச்சு. நான் நினைக்கிறேன் அந்த ஒரு ஆடு வெள்ளாடா தான் இருக்கும். ஏன்னா இந்த வெள்ளாடு என்ன பண்ணாது, அடங்காது. இன்னைக்கு அடங்குங்க, நன்மையை அனுபவிப்பீங்க. கர்த்தர் என் மேய்ப்பர்னா இயேசு சொன்னாரு யோவான் பத்தாம் அதிகாரத்துல, என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும். அது மட்டும் இல்ல, மேய்ப்பன் என்ன செய்வாராம்? ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிடுறான். ஆமா, அது கேக்குது. ஆடுகள் என் சத்தத்தை அறியும். நமக்கு நம்ம வழி, என் வழி தனி வழி. நான்லாம் மேய்ப்பர் சொல்றதெல்லாம் கேட்க முடியாது. அப்படி தயவு செய்து இருக்காதீங்க. உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் இந்த மேய்ப்பன் இருக்கு. இவருடைய வழியை விட்டு விலகாதீங்க. அப்ப நன்மையும் கிருபையும் புடைசூழ வந்துகிட்டே இருக்கும், நீங்க அனுபவிப்பீங்க. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நன்மை குறைஞ்சிருக்குன்னா நீ எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம்.